ஓம் சாந்தி. நாம் உண்மையான வருமானத்தை சம்பாதிக்கின்ற ஆத்மா. நாம் சதா ஆடாத அசையாத ஆத்மா. நாம் தந்தையினுடைய உதவியின் அனுபவத்தை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நான் ஞானத்தை தாரணை செய்து நமக்குள் ஒன்று கூடி வகுப்பு நடத்துகின்றோம். நாம் நமக்கும் மற்றவர்களுக்காகவும் நன்மை செய்து உண்மையான வருமானத்தை சம்பாதித்துக் கொண்டே இருக்கின்றோம். நாம் முரளி வாசிக்கின்ற ஆசிரியரின் பெயர் வடிவத்தை பார்க்காமல் தந்தையின் நினைவிலிருந்து முரளி கேட்கின்றோம். பகவான் நமக்கு ஆன்மீக தந்தையாக இருக்கின்றார். இப்போது நாம் புருஷோத்தமம் ஆவதற்காக சங்கமிகத்தில் இருக்கின்றோம். தந்தைதான் நம்மை புருஷோத்தமராக ஆக்குகின்றார். ஒவ்வொரு பொருளும் முதலில் உத்தமம், பிறகு மத்திமம், அதன் பிறகு பழையதாக ஆகின்றது. அன்பான புத்தியுடையவர்களாகிய நாம் வெற்றி பெறுகின்றோம். இந்த கண்கள் மூலமாக என்னவெல்லாம் தென்படுகின்றதோ அவை அனைத்தும் சாம்பலாகிவிடப் போகின்றது. இந்த ஞானம் மிகப்பெரிய வருமானமாகும்.
நாம் உண்மையான வருமானத்தை சம்பாதிக்க வைக்கின்றோம். அதன் மூலம் மனிதர்களின் வாழ்க்கை வைரம் போல் ஆகிவிடுகின்றது. தந்தை தினந்தோறும் முரளியை புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். தந்தை ஞானக்கடல் ஆவார். அவர் நமக்கு உற்சாகம் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். நாம் நமது முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்கின்றோம். நாம் நமக்காகவும் மற்றும் மற்றவர்களுக்காகவும் நன்மை செய்கின்றோம். நம்முடைய புத்தியோகம் சிவத்தந்தையின் பக்கம் இருக்கின்றது. சிவத்தந்தை பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கின்றார். நமக்கு முரளி கூறிக்கொண்டிருக்கின்றார். சிவத்தந்தை இந்த பிரம்மாவின் சரீரத்தில் வந்து நமக்கு கல்வி கற்பிக்கின்றார். நாம் சிவத்தந்தையின் நினைவில் முரளி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நாம் மாலையில் வருவதற்கு மிக அருகில் இருப்பதால் நமக்கு புத்தியில் நன்கு பதிகின்றது. ஞானம், யோகம், தெய்வீக குணங்கள் இவை அனைத்தும் நமக்குள் உள்ளதா என்று பார்க்கின்றோம். நம்மிடம் எந்த ஓர் அவகுணமும் இல்லாதிருக்கிறதா? மாயாவின் வசமாகி ஏதேனும் விகர்மம் செய்யாதிருக்கிறோமா என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். நாம் தாய்மார்களை முன்னிலையில் வைக்கின்றோம்.
சிவசக்தி பாரத மாதாவுக்கு ஜெய். நம்மை நாம் ஆத்மா என உணர்கின்றோம் மற்றும் தந்தையை நினைவு செய்கின்றோம். சுயதர்சன சக்கரத்தை நாம் சுற்றி கொண்டே இருக்கின்றோம். சுயதர்சன சக்கரதாரி பிராமணர்கள் நாம் தான். நாம் சர்வோத்தம பிரம்மா முக வம்சாவளி பிராமண குல பூஷணர்கள், சுயதர்சன சக்கரதாரிகள். நாம் இந்த அசுர உலகத்தில் நம்முடைய தெய்வீக ராஜதானியை ஸ்தாபனை செய்கின்றோம். தந்தை தெய்வீக ராஜதானியை ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை வந்து பயங்கர இருளிலிருந்து ஒளி பிரகாசமாக ஆக்குகின்றார். பகவான் உலகத்தின் எஜமானராக்குவதற்காக கல்வி கற்றுத் தருகின்றார். தந்தை வந்திருப்பதே எல்லையற்ற ராஜ்யத்தை தருவதற்காக. நாம் நல்ல லட்சணங்களை தாரணை செய்கின்றோம். நாம் எச்சரிக்கையாக இருக்கின்றோம். நிச்சய புத்தி நமக்கு வெற்றியை தருகின்றது. நிமித்த உணர்வினால் அநேக விதமான நான், எனது என்பது சகஜமாகவே அழிந்து விடுகின்றது. இந்த நினைவானது அநேக விதமான தடுமாற்றங்களிலிருந்து விடுவித்து ஆடாத அசையாத ஸ்திதியின் அனுபவத்தை செய்விக்கின்றது.
நிமித்தமாக ஆகுபவர்களாகிய நம்முடைய புத்தியில் நான் என்ன செய்வேனோ என்னை பார்த்து அனைவரும் செய்வார்கள் என்ற நினைவு சதா இருக்கின்றது. சேவைக்கு நிமித்தமாகுவது என்றால் மேடைக்கு வருவது என்பதாகும். இந்த நினைவு கூட நமக்கு பாதுகாப்பு சாதனமாகிவிடுகின்றது. முரளி கேட்கும்போது புத்தியின் தொடர்பு வெளியே அலையாமல் இருக்கிறதா என்பதில் நாம் கவனம் வைக்கின்றோம். நாம் சிவ தந்தையின் மகா வாக்கியங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்பது சதா நம்முடைய நினைவில் இருக்கின்றது. நம்மிடம் பேராசை என்ற பூதம் இல்லைதானே? மாயாவின் வசமாகி எந்த ஒரு விகர்மமும் நடைபெறவில்லையே என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். நிமித்த உணர்வின் நினைவினால் தடுமாற்றத்தை முடிவடையச் செய்யக்கூடிய சதா ஆடாத அசையாத ஆத்மா நாம். அனைத்து விஷயங்களிலிருந்தும் விடுபட்டவராகி பரமாத்மா தந்தையினுடைய உதவியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.